செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி தாயாம் திரு அவை திருத்தந்தை புனித பெரிய Gregory, Saint Gregory the Great என்பவரின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. திரு அவைக்கு இவர் முக்கிய பணிகளை செய்தவர். திரு அவையிலே பல முயற்சிகளை எடுத்து திரு அவையின் வளர்ச்சிக்கு தன்னை முழுமையாக கொடுத்தவர். இதனால்தான் இவர் புனித பெரிய கிரகரி என்று அழைக்கப்படுகின்றார். இதோ இவருடைய வாழ்க்கையிலே இறைவன் இவருக்கு கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி தன்னை முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணித்து திரு அவையை வழிநடத்தி இருக்கின்றார். இவருடைய பரிந்துரை வழியாக இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு திரு அவையின் அங்கத்தினர்களும் உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மக்களும் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிப்போம். இவரை பற்றி சிந்திக்கிற நாம் நம் வாழ்க்கையிலும் இறைவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி இறைவனுக்கு சிறப்பான செயல்களை செய்வோம். அவர் நம்மை சிறப்பாக ஆசீர்வதித்து அற்புதங்களை காண செய்வார்.